பார்வதி kamruthin இவங்களோட குடும்பத்தை ஒன்னா வீட்டுக்குள்ள விட்டா கண்டிப்பா பிரச்சனை ரொம்ப அதிகமாகும், டிஆர்பி நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் இப்படியெல்லாம் பிளான் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க தோணுதுங்க. சேனல் தரப்பு அந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்துதான் இவங்கள வீட்டுக்குள்ள அனுப்புனாங்க. 81 நாள் கடந்த Bigg Boss நல்லா போயிட்டு இருந்தாலும் பார்வதி kamruthin இவங்க ரெண்டு பேரோட காதல் என்னாகும் அப்படிங்கிற மாதிரியும் இவங்க பண்ணிட்டு இருக்க விஷயங்களை பார்க்கவும் ரசிகர்கள் வந்து ரொம்ப ஆர்வத்தோட இருக்காங்க. அந்த வகையில Bigg Boss வீட்டுக்குள்ள பார்வதி அவங்களுடைய அம்மாவுக்கு 24 மணி நேரம் வீட்டுல தங்குறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அதுல kamruthin அவருக்கு வந்து பார்வதி அவங்களுடைய அம்மா அட்வைஸும் கொடுத்தாங்க. நீங்க உங்க தொழில்ல முன்னேறணும், யாரையும் கைவிடாத குணங்கள்ல நாயகனா இருக்கணும், இந்த வீட்டுல எது நல்லதுன்னு உரசி பார்க்கணும் அப்படின்னு அறிவுரையெல்லாம் சொன்னாங்க. இதை தொடர்ந்து kamruthin அவங்களுடைய அக்கா Bigg Boss வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க kamruthin அவங்க கிட்ட, அக்காவை மறந்துட்டியே தம்பி, வாழ்க்கைய பத்தி முடிவெடுக்க வேண்டிய இடம் இது கிடையாது, பார்வதி என்ன அக்கான்னு சொன்னாங்க, சரிமா தங்கச்சின்னு நான் சொன்னேன் அப்படின்னு அவங்களும் வந்து பேசினாங்க. அதே போல இந்த மாதிரி விஷயங்களை இங்க வந்து நீ முடிவெடுக்கணும்னு அவசியம் கிடையாது, இது உனக்கு விளையாடுறதுக்கான இடம் அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே பார்வதி ரொம்ப பயத்துல இருந்தாங்க. kamruthin அவரோட பழகுற விதம் வெளியில தவறா சித்தரிக்கப்படுமோன்னு சொல்லி பயப்பட்டாங்க. அம்மா ஏதாவது கோவப்படுவாங்களோ அப்படின்னு கலங்கிட்டு இருந்தாங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள நுழைஞ்சதும் அம்மா வந்து யதார்த்தமா நடந்துகிட்டாங்க. எல்லார்கிட்டயும் ரொம்ப கனிவா பேசியிருக்காங்க. நிறைய அறிவுரைகளை கொடுத்தாங்க. சொல்ல போனா விளையாட்டுல கவனம் செலுத்துமாறும் மற்ற விஷயங்கள்ல எல்லை மீற வேண்டானும் நாசுக்கா சொன்னாங்க. சுவாரஸ்யத்தை கூட்ட நினைச்ச Bigg Boss டீமுக்கே அதிர்ச்சி தான். kamruthin அவங்க அக்கா வந்தப்போ அழகா வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இதை பெருசாக்காம போயிட்டாங்க. பார்வதி உனக்கு தங்கச்சி மாதிரி அப்படின்னு சொல்லி நேரடியா சொன்னது கம்ருதீன்கே வந்து அதிர்ச்சியா இருந்துச்சு. வெளிய மக்கள் நம்ம கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க, வந்த வேலையில மட்டும் கவனம் செலுத்துன்னு ரொம்ப லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டு போயிருக்காங்க. பார்வதி அவங்களுடைய அம்மா முன்னாடியே kamruthin அக்கா இப்படி பேசினது ரசிகர்கள் கிட்ட பலத்த விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. பார்வதி kamruthin இடையான நட்பை அவங்களோட குடும்பம் வந்து விரும்பல அப்படிங்கிறது புரியுது, வெளிப்படையா தெரிய வந்திருக்கு. வர்ற நாட்கள்ல இந்த நட்பு தொடருமா, வீட்டுக்குள்ளேயே வந்து பிரிஞ்சு வெளியே வர போறாங்களா, இல்ல இந்த நட்பை அப்படியே கண்டினியூ பண்ணி வெளியும் கொண்டு வந்து இதை வந்து கண்டினியூ பண்ணுவாங்களா? kamruthin அவர் வந்து கல்யாணம் பண்ற இந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்பவே முடிவோட தான் இருந்தாரு. ஆனாலுமே Bigg Boss வீட்டுல நடக்கிற சில காதல்கள் வந்து அது ஜெயிக்கிறதும் கிடையாது, சில நட்பு தொடர்றதும் கிடையாது. அதனால என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீக் இந்த மணி டாஸ்க் எல்லாம் வரப்போகுது. மணி பாக்ஸ் யார் எடுப்பாங்கன்னு எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ arora அவங்க இப்பவே அதுக்கான பிளான் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். பிக் பாஸ்ல பார்வதி kamruthin அவங்க குடும்பம் வீட்டுக்குள்ள வந்ததை பத்தி உங்களோட கருத்தை சொல்லுங்க.